செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சி. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தந்தை பெரியார் அவர்களின் 52வது நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் தலைமையில் தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மாவட்டத்திற்கு உட்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் அனைவரும் பெரியார் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
நஷ்டத்தில் போயிடும், நஷ்டத்தில் போயிடும், லாஸில் போயிடும். சரிங்க, அவர் ஏதோ உடம்பு சரியில்லை போல்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.